இன்னைக்கு நான் வந்து ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். இந்த கதையில வந்து நீங்க உங்களைய இதுல யாரா இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களா உங்களை டெஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேயா? ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு கதை சொல்றாரு. ஒரு விவசாயியோட கதை. அவர் வந்து அஹ், பயிர்களை எடுத்துட்டு போறாரு. போய் நிலத்துல விதைக்கிறாரு. அதுல சில விதைகள் வந்து என்ன செய்யுதுன்னா வழியோரத்துல விழுந்துருது. அதுல அதை வந்து வழியோரத்துல விழுந்தோடனே பறவைகள் வந்து அதை எடுத்துட்டு போயிருது. சில விதைகள் வந்து ஆஹ், பாறையில விழுந்துருது. பாறையில விழுந்தோடனே அந்த விதைகள் வந்து முளைக்குது. ஆனா அந்த வேர் வந்து உள்ள போக முடியாம அது என்ன செஞ்சிருது, கருகிருது. சில விதைகள் வந்து முள் செடிக்குள்ள போய் விழுந்துருது. முள் செடிக்குள்ள விழுந்தோடனே அது வளர விடாம முள் செடி வந்து அதை நெருக்கிடுது. சில விதைகள் போய் நல்ல நிலத்துல போய் விழுந்துருது. அது வந்து சில வந்து முப்பது மடங்காகவும், சில வந்து அறுபது மடங்காகவும், சில வந்து நூறு மடங்காகவும் பலன் கொடுக்குது. அந்த சீடர்களுக்கு புரியல, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, விதைப்பவன் ஆசிரியர், கேட்பவங்க யாரப்ப? நீங்க. வலியோரத்துல விழு நாங்க சொல்லி கொடுக்குறோம். இந்த உடனே அந்த பீரியட் முடிஞ்சோடனே காணா போயிடுது இல்ல நாங்க சொல்லி கொடுக்குறதெல்லாம், அதெல்லாம் அந்த வழியோரத்துல இருக்க ந- இருக்க விதைகள். அப்ப நீங்க இந்த வழியோரத்துல இருக்க விதையா இருக்கீங்களான்னு பாருங்க. அடுத்து சில வந்து பாத்தீங்கன்னா பாறையில விழுந்திருக்கு இல்லையா, அந்த பாறையில நம்ம என்னதான் சொன்னாலும் அது உள்ள போகாது, அது உடையணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி நீ பாறையா இருக்கியா அப்படின்னு நீ உன்னைய செக் பண்ணிக்கணும். மூணாவது அஹ், எதுல விழுகுது? முள் செடிக்குள்ள விழுகுது. முள் செடிக்குள்ள விழுந்தானே வளருது. ஆனா மத்த அஹ், முட்-, முட்கள்லாம் போய் அதை நெருக்கி என்ன செஞ்சிருது, டவுன் பண்ணிடுது. நீங்க என்ன செய்றீங்க, படிக்கிறீங்க. சரி மிஸ் சொல்லிட்டாங்க படிக்கலாம். ஆனா உடனே பக்கத்துல இருக்கான் என்ன செய்வான், அது இதுன்னு சொல்லுவான். எல்லாம் நம்மளுடைய வீட்டு சுச்சுவேஷன் எல்லாம் சேர்ந்து என்ன ஆகும், அப்படியே அதை அமைக்கிறோம். சில விதைகள் நல்ல நிலத்துல, அந்த நல்ல நிலத்துல விளையிறதா என்னது, முப்பது மடங்கு நம்ம பாஸ் பண்றது. அடுத்து அறுபது ஃபர்ஸ்ட் கிளாஸ், அடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்ப அதுல விழுது. இப்ப இதுல நீங்க என்னவா இருக்கீங்க உங்களையும் யோசித்து பாரு. உங்களுடைய மதிப்பெண்ணை வச்சு நீ எந்த இடத்துல இருக்கேன்னு பாரு. அப்ப நம்மளே நம்ம என்ன செய்யணும், அதை மாத்தணும். நம்ம ந-, நீங்க எல்லாருக்கும் ஒரே, ஒரே விவசாயி தான், எல்லாம் ஒரே விதை தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதனுடைய இடங்கள் தான் மாறுது. அப்ப நீங்க உங்க எ-, உங்களுடைய உங்களே மாத்துனீங்கன்னா நீங்க முப்பது மடங்காகவும் அறுபது மடமா மடங்காகவும் நூறு மடங்காகவும் பலன் தரலாம். தரலாமா தர முடியாதா? வாய் தர சொல்லு. இல்ல நாங்க வழியோரம் தான், வழியோரத்துல தான் இருக்கோம், ஜஸ்ட் அவ்வளவுதான் முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் பீரியட் முடிஞ்சா இங்கிலீஷ் பீரியட் முடிஞ்சிச்சு, அடுத்து மேக்ஸ் பீரியடா முடிஞ்சது, அவ்வளவுதான் அப்படின்னு போகாம அதை உள்வாங்கி ஃபுல்லா என்ன செய்யணும், முப்பது மடங்கா வேணாம், அறுபது மடங்காகவும் நூறு மடங்காகவும் பலன் தர என்னுடைய வாழ்த்துக்கள்.